வணக்கம் நண்பா. நாளைக்கு பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துலேருந்து எஜுகேஷன் அவார்ட் ஃபங்க்ஷன் நடக்க போகுது அப்படின்னு உங்கள் எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். அதில் ஒரு சில கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி அண்ணா போட்டிருக்காரு. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்ஸோட பார்க்கலாம். நாளைக்கு நடக்க போகிற எஜுகேஷன் அவார்ட் ஃபங்க்ஷனில் மாணவரோட பெற்றோர்கள் மிஞ்சி போனால் அவங்களோட உடன் பிறந்தவர்கள் மட்டும்தான் வரணும், மிச்சம் யாருமே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா தளபதி அண்ணா அங்கே இருக்காருன்னா அவங்களுடைய சொந்தக்காரங்க அப்படின்னு நிறைய பேர் வருவாங்க. அதுக்காண்டி பார்த்தீங்கன்னா இந்த டைம் பார்த்தீங்கன்னா தளபதி இந்த கண்டிஷனை கொண்டு வந்திருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் அவார்ட் ஃபங்க்ஷனுக்குள்ளே மொபைல் வந்து கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா மொபைல் கொண்டு வந்தால் செல்ஃபி எடுக்கணும்னு சொல்லுவாங்க, அதுக்கு பார்த்தீங்கன்னா டைம் ஆகும். அதனால் பார்த்தீங்கன்னா மொபைல் பார்த்தீங்கன்னா கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பேப்பர் பேனா கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தளபதி கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்குறதுக்காண்டி கேட்பாங்க. அதுவுமே கொடுத்தோம்னா ரொம்பவுமே டைம் ஆயிரும் அப்படின்றக்காண்டி தான் வேணாம் சொல்லியிருக்காங்க. போன டைம் என்னென்ன தப்பு பண்ணாங்களோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி அவர்கள் பார்த்தீங்கன்னா கண்டித்து போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நைட்டே வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி மண்டபங்கள் பார்த்தீங்கன்னா தளபதி அண்ணா அரேஞ்ச் பண்ணி தந்திருக்காராமா. அவங்க வந்து அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
தென் இந்த education award function morning 9:30 start பண்ணி ஈவினிங் 6 ஓ கிளாக்ல முடிக்கணும்னு நம்ம தளபதி சொல்லியிருக்காரு. அதேமாதிரி 21 மாவட்டத்தில் உள்ள மாணவர்களுக்கு மட்டும்தான் இந்த பரிசு தராங்க இப்போதைக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜூலை 3ஆம் தேதி மிச்சமுள்ள மாவட்டத்தில் உள்ள மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி தராரு. இந்த டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரிச்சுட்டாங்க, அது எல்லாத்துக்கும் தெரியும்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி நம்ம பசங்க எல்லாமே சின்ன பசங்கனால இந்த வாட்டி தளபதி பார்த்தீங்கன்னா இரிட்டேட் பண்ணாமல் கொஞ்சம் நம்மளை பார்க்குற மாதிரி ரொம்பவே க்யூட்டாக ரொம்பவே பண்ணால் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எது எப்படியோ நாளைக்கு இந்நேரம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷன் நேரம் முடிஞ்சிருக்கும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஃபங்க்ஷனை யாரெல்லாம் வாட்ச் பண்ணுவீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி தளபதி பற்றின பொலிட்டிக்கல் அப்டேட்டுக்கும் சினிமா அப்டேட்டுக்கும் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னா நம்ம Thalapathy vijay fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.